ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன 15வது ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பெருமாளோட கண்ணோட ரகசியம், ஏன் அவளுக்கு சிகப்பாக இருக்குது, எல்லாம் தாயாரை பார்த்து பார்த்து அப்படியே அந்த கண்ணு அப்படியே அவரை பார்த்து பார்த்தே ரெட்டாயிடுதான். அம்பாளோட கண்ணு நீளமாயே இருக்கிறது, பெருமாளை பார்த்து பார்த்து ஆறுது அப்படிங்கிற ஒரு திவ்ய தம்பதிங்களுக்கு என்னென்ன குணம் வேணுமோ அப்படிங்கிறதையும் அவளோட திருஷ்டிப்பட்டா எப்படி எப்படி கடாட்சங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம 15 ஸ்லோகத்தில் பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் கனக்க மழை பொழிய போகிறது. ஆமாம், அப்படி என்ன ஸ்லோகம் வாங்க பார்க்கலாம்.
யோகாரம்ப த்வரித மனசோ யுஷ்மதை காந்தியுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமமிக யே தாரயந்தே தனாயா தேஷாம் பூமேர் தனபதி கிருஹாதம்பரா அம்புதேர்வா தாரா நிர்யாத் அதிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம்.
இந்த ஸ்லோகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு பாருங்கோ. யோகாரம்ப துவரித மனசோ புஷ்பதீர்காந்தியயுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமமிகையே தாரயந்தே தனாயாம். அதாவது ஒருத்தன் வந்து முதல்ல பகவான் கிட்ட போகும்போது எப்படி போவான்னா பக்தியாக போவான். மோட்சத்துக்கு போகணுன்னு யாராவது போவாளா? அப்படி யாருமே போகமாட்டா. குறைக்கு தான் போவா. எனக்கு இவனை மதிக்கலை, நான் இவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும், என்னை இவனும் இப்படி தான் போகிறோம் இல்லையா, எனக்கு இவனுக்கு மேலே நான் பணக்காரனாக இருக்கணும், இப்படி இப்படி நம்ம பணத்துக்கு தான் போகிறோம். ஏன்னா உலகம் வந்து நம்மளை வந்து பணத்தை வச்சு தான் மதிக்கிறது. இது நம்மளால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? பணம் தான் பேசுகிறதே தவிர குணம் எங்கேயும் பேசவே மாட்டேன்றது. இது நம்ம எல்லோரும் நிதர்சனமாக தெரியறதோ இல்லையோ. என்னதான் நன்னாவாலாக இருந்தாலும் பணம் இல்லைன்னா சபையில் எங்கே மதிப்பு இருக்குது? இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படி தான் ஒருத்தன் போக ஆரம்பிக்கிறான் கோவிலுக்கு. மகாலட்சுமி கடாட்சம், அம்மா தாயே என்னையும் ஒரு ஆளாக நீ பண்ணக்கூடாதா, என்னையும் ஒருத்தன் மதிக்கிற மாதிரி நீ பண்ணக்கூடாதா, இப்படின்ற கர்மா இதுவாக தான் நம்ம போகிறோம். இந்த மாதிரி இந்த ஒரு கர்மயோக அதுக்கு தான் ஈடுபட்டு தான் நம்ம போகிறோம். ஆனால் அதுலேயும் அவள் பாப்பா கொடுக்க ரெடியாக தான் இருக்கா. ஆனால் அவனோட நோக்கம் என்ன? நீ போகிற ஸ்லோகம்லாம் சொல்கிற, ஆனால் ஒரு சில பேர் நிஜமாகவே நல்லா பணக்காரா எல்லாம் ஆயிடுறாள், என்ன காரணம் அப்படின்னா அவன் நினைக்கிறாளாம், அம்மா நீ குடுமா, நான் வந்து இதை வந்து இந்த நீ உனக்கு பணம் கொடுத்தா பகவத் கைங்கரியத்துக்காகவும் நான் பயன்படுத்துவேன், உனக்கு கைங்கரியம் பண்ணணும், அதில் ஒரு ஈடுபாடு கொடு, நல்ல காரியம் நான் பண்ணணும், என்கிட்ட யார் வந்து உதவின்னு கேட்குறாளோ, பணம் கல்யாணம்னு கேட்குறாளோ, ஒரு நல்ல காரியம்னு கேட்குறாளோ, எடுத்து கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி கொடுமான்னா கண்டிப்பாக நிஜமாகவே இது வெறுமை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் தந்ததுக்கப்புறம் விட்டுறக்கூடாதான்.
நிஜமாகவே அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். யாருன்னா கேட்டால் டக்குன்னு வேறு நிறைய நிறைய நல்ல காரியத்துலலாம் கொடுக்கணுமா. அந்த மாதிரிலாம் நீங்கள் உண்மையிலேயே பகவானை அந்த என்ன மனசை பகவானை இருக்கிற மனசை நீங்கள் கள்ளம் சொல்ல முடியாது இல்லையா? உண்மையிலேயே உங்கள் மனசில் இப்படி இருக்கணும். சுவாமி நான் வந்து கர்ம யோகத்தில் நான் பணம் எனக்கு வேணும். ஏன்னா இந்த பிராமணன் என்ன வேண்டிக்கிறாரு, தேசிகர்கிட்ட என்ன சொன்னார்? எனக்கு வந்து பணம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வேணும். எதுக்கு கல்யாணம்? நான் வந்து தர்ம காரியங்கள்லாம் பத்தினியோடு சேர்ந்து பண்ணணும். அக்னிஹோத்திரமோ நல்ல காரியமோ இதனால மனைவி வந்து
தீர்த்தம் விட்டாதானே
பலன் ஜாஸ்தி இல்லையா? சாஸ்திரத்தில் மனைவிக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்துருக்கு. ஏதாவது நல்ல காரியம்னு ஒரு பூஜா பலன் யாகம் ஆரம்பிச்சா அதுக்கு பண திரவியம் எவ்வளோ தேவைப்படுறது? அது எல்லார்ட்டையும் கேட்கவா முடியும்? இருந்தால் தான் நல்லா பண்ணலாம். நல்ல பிராமணனுக்கு சன்மானம் கொடுக்கலாம், கோவில் குளத்துக்கு நல்ல பணி திருப்பணிகளுக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம், படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கலாம். நிறைய விஷயங்கள் பணத்தால் பண்ண முடியாத நல்ல காரியங்கள் ஏது? அதுக்கு தான் அவர் கேட்டார் இல்லையா? நல்ல அவரோட நோக்கம் நல்லாவா இருக்கிறதோட தான் நம்ம தேசிகரே ஸ்ருதி படிக்க ஆரம்பித்தார். ஸோ இப்படிலாம் நல்ல நோக்கத்தோடு நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா நம்பவே மாட்டீங்க. 4 இடத்துலேருந்து பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா. உண்மையிலேயே தான். ஒன்று பூமியை பிளந்துண்டு, அப்புறம் குபேரர் கொடுப்பாராம், அப்புறம் வானத்துலேருந்து கொட்டுமா, அப்புறம் கடல்லேருந்து கொட்டுமா. இது என்னடா அது, நம்பவே முடியலையே. ஆமாம், பூமியிலேருந்து கொட்டும். பூமாதேவி யார்? லக்ஷ்மியோட அவதாரம் தானே. எது பண்ணாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் நல்லா பண்ணாலும் நல்லா கிளிக் ஆகிடுமா. அதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவார்? குபேர சம்பத்துன்னு வாழ அவரும் ஹெல்ப் பண்ணுவார். திடீர்னு எதிர்பார்க்காத நல்ல நல்ல ஒரு உத்தியோக பிராப்தியெல்லாம் கிடச்சி நமக்கு அந்த பிராப்தமும் கிடச்சிடுவார். அப்புறம் யார்? வானம். யாராக இருக்கார் வானத்தில்? யார் இருக்கார்? வைகுண்டம். அங்கே யார் இருக்கார்? நம்ம பெருமாள் தான். விட்டுருவாரா? பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வச்சு யார் சேவிச்சு நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ பெருமாள் கை விட்டுருவாரா? தாயார் கைவிட விடுவாளா? அதனால் வானத்துலேருந்து கொட்டுமா. ஆமாம், வானத்துலேருந்து கட்டுமா சொல்கிறாரு தேசிகர். என்ன சும்மாவா சொல்லுவார்? சரி, அப்புறம் கடல்லேருந்து கொட்டும். கடல் யார்? தைரியமாக சொல்லலாம், எங்கள் அப்பா அதுலேருந்து வாங்கிக்கோன்னு சொல்லலாம். அவள் அப்பா யார்? லக்ஷ்மியோட அப்பா வாக்கம் தானே சமுத்திரம். அங்கேருந்து முத்து பவழம் இதெல்லாம் கிடைக்குமா. எப்பேற்பட்ட வாழ்க்கைன்னா உண்மையான தர்ம காரியத்தில் சிந்தனையோடு இருக்கிற வாழ்க்கை. தேசிகர் அடித்து சொல்கிறார். இந்த ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறதோ இல்லையோ உள்ள சக்கு டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கறது. போய் பார்த்தா நிஜமாகவே தங்க மழை பொழியிறது. இப்போ கூட அந்த கோவிலில் இந்த சித்திரம் வரைஞ்சி வச்சிருப்பாளாம். பணம் கொட்டுறத சித்திரத்தை போய் பார்த்து தான் நம்ம நம்பணும். நம்ம நம்பியே ஆகணும். வேதாந்தேசிகர் நம்பாத நம்மளால இருக்க முடியுமா? இல்லை லக்ஷ்மி கடாட்சத்தை நம்பாத இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீ போய் இப்போ கோணி போய் எடுத்துகிட்டு வான்னாராம். இந்த ஸ்லோகம் எனக்கு பாக்கி இருக்குது, நான் வந்து அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஸ்லோகத்தை கண்டினியூஸாக இன்னும் சொல்ல ஆரம்பிக்கிறான். இதில் ஒரு ஹைலைட் பாருங்கள், நம்மளுக்கும் தேசிகருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. பணம் கொட்ட ஆரம்பிச்சா நம்ம ஸ்லோகத்தை அப்படியே 16 நிறுத்திடுவோம் அப்படின்னு எடுத்துடா 25 வரலையும் கொண்டு போயிருக்கிறது. அப்படின்னா அந்த பணத்து மேலே பற்றே இல்லாதவருக்கு பெருமாள் வர்றார். இவருக்காக அவர் வேண்டிக்கல பாருங்க. யாருக்கோ வேண்டி கொடுத்தாருன்னா இவர் வேண்டினா அவர் எவ்வளோ கொடுப்பா மகாலட்சுமி. ஆனால் வேண்ட மாட்டா. தேசிகர் மாதிரி ஒரு ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் உத்தமர்களுக்கும் பெருமாளை தவிர வேறு யாருமே வேண்டாம். பெருமாள் தாயார் தான் வேணுமா. அதனால தானே இவ்வளோ செல்வம் ஒரு மண்டையிலேயே இருக்குது, பக்தியாகவே இருக்குது. இப்பேற்பட்ட மூளையிலேயே உட்காந்துருக்காருல்ல, புத்தியிலே இருக்காளே. இந்த மாதிரி நம்ம புத்தியில் இருக்கார, நம்மளால் ஒரு ஸ்லோ ஸ்ருதி ஸ்லோகம் சொல்ல முடியுமா சொல்லுங்கோ. அதான் அவளுக்கு கணக்க மழை வந்து தன்னோட மூளையாகவே ஆன்மீக பலமாகவே அவருக்கு வந்துட்டா. அவருக்கு உள்ளுக்குள்ளேருந்து மனசில் அந்த பக்தி மழை பொழிஞ்சிட்டா தேசிகருக்கு. அதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம சேவிச்சு கனக மழை அவசியம்தான், பக்தி மழை அதை விட வேணும், கிருபா கடாட்சம் லக்ஷ்மியோட கிருபா கடாட்சம் அதை விட வேணும். எல்லாமே நமக்கு லக்ஷ்மி தாயார் கண்டிப்பாக கொடுப்பா. நம்மளோட எண்ணங்கள் சுத்தமாகவும் பவித்திரமாகவும் இருந்தால் லக்ஷ்மி ஏன் கொடுக்க மாட்டா, கொடுப்பா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அவரோட அனுகிரகத்தோட நம்ம 17வது ஸ்லோகத்துக்கு போவோம். வழக்கம் போல் நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னா, ஜெய் மகாலட்சுமி, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. கண்டிப்பாக நமக்கெல்லாம் பணமழை கொட்டணுமா வேண்டாமா? மகாலட்சுமி கடாட்சம் கொட்டணுமா வேண்டாமா? வேணும் தானே. அதுக்கு நம்மெல்லாம் பெருமாள் பேரை டைப் பண்ணி தானே ஆகணும். நம்ம என்ன பெரிய மலையாக தூக்க போகிறோம்? ஒரு டைப் பண்ணுறதுல எத்தனை நிமிஷம் ஆக போகிறது? அது மகாலட்சுமி. ஏன்னா இது ஸ்ரீ ஸ்துதிங்கிறதுனால தான் பகவானோட பேரை டைப் பண்ணுங்கோ. அது மட்டும் இல்லாத நிறைய பேருக்கு அனுப்புங்கோ சப்ஸ்கிரிப்ஷனுக்காக. அந்த மழையும் கொட்டணும் இல்லையா? அப்போ தான் இந்த யூடியூப் அப்படின்ற சமுத்திரத்தில் முழுகாத ஒரு 4 பேருக்கு இந்த சேனல் போய் சேரும். ஸ்ரீவாரி இல்லையா? அதை சேர்க்க வேண்டியது நம்ம கேட்கறவங்களோட பக்த கொடிகளோட கடமை. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.